இந்த வீடியோவை எல்லாருமே பார்க்கலாம். ஆனால் எலக்ட்ரிக்கல் மின்சார சாதன பொருட்கள் கையாளக்கூடிய அனுபவம் தெரிந்தவங்க மட்டும் இதை முயற்சி செய்யுங்க. இல்லைன்னா எலக்ட்ரீஷியன் ஹெல்ப்போட முயற்சி செய்யுங்க. தெரியாதவங்க எக்காரணம் கொண்டும் முயற்சி செய்யாதீங்க. இதில் பயன்படுத்துகிற பொருளோட டிஸ்கிரிப்ஷன், இந்த வாங்குகிற பொருட்கள் எங்கே வாங்கலாம், எப்படி கனெக்ஷன் பண்ணணும், டயக்ராம் எல்லாமே இந்த யூடியூப் வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் லிங்கில் கீழே இருக்குது, தெளிவாக இருக்குது. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜான்சன், திருநெல்வேலி மாவட்டம் அழகுபுரம் ஊராட்சி மக்கள் விழிப்புணர்வு மையத்தின் கிராம சபை ஒருங்கிணைப்பாளர் பேசுகிறேன். இன்றைக்கி நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிற கருத்து வந்து, உங்கள் கிராமத்தில் உங்கள் ஊராட்சியில் அதிகம் செலவிடப்படுகிற மின்சாரத்துக்கு போகக்கூடிய நிதியை எப்படி குறைக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஓடந்துறை, நீங்கள் எல்லாரும் கேள்விப்பட்ட ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் என்ன பண்ணாங்கன்னா விண்டு மில் அமைச்சாங்க, காற்றாலை. அவங்க கரண்ட் அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணி அந்த கிராம தேவைகளுக்கும் கவர்மெண்ட்டுக்கும் அவங்க சப்ளை பண்ணி அவங்களுடைய தேவைகளை இபி பில் ஃபுல் அமௌண்ட்டும் அவங்க குறைச்சி அவங்க ஊராட்சி நிதிகளை வேறு வேறு திட்டங்களுக்கு பயன்படுத்தினாங்க. இப்போ புதிய நிறைய கிராமங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா சோலார் பேனல் போடுறாங்க. தெருவிளக்கு, மோட்டார், இதுக்கெல்லாம் ஒரு five lakhs ten lakhs invest பண்ணி ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணி சோலார் பேனல் போட்டு அதில் வரக்கூடிய பவர் வச்சு யூஸ் பண்ணி கவர்மெண்ட்டுக்கு இபி போகக்கூடிய அமௌண்ட்டை கொஞ்சம் குறைக்கிறாங்க. ஆனால் இந்த இதெல்லாம் பண்ணுறதுக்கும் பணம் இல்லை. சரி, அப்படின்னா அடுத்து எப்படி குறைக்கலாம்? இபி வச்சு தான் நம்ம டிபெண்ட் பண்ணி யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அப்படி பண்ணும்போது எப்படி குறைக்கலாம்? அதுக்கு எங்கள் வீட்டில் நான் இம்ப்ளிமெண்ட் பண்ண ஒரு சின்ன ப்ராஜெக்ட் இன்றைக்கி அதை நம்ம வீடியோ வீடியோவாக உங்களுக்கு காமிக்கிறேன். இதை நம்ம பஞ்சாயத்தில் அமல்படுத்தும் போது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் குறைக்க முடியலனாலும் ஒரு இருபது பர்சன்டேஜ் கண்டிப்பாக குறைக்க முடியுங்கிறது என்னுடைய கருத்து. இப்போ அதை லைவாக வீடியோ உங்களுக்கு காமிக்கிறேன். முதல்ல அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். என்னென்னா, இன்றைக்கி டிஜிட்டல் வேர்ல்டை போய் டிஜிட்டல் வேர்ல்டு, அதாவது கம்ப்யூட்டர் மயமாக்கப்பட்ட ஒரு வேர்ல்டை நோக்கி போயிட்டுருக்கனால நம்ம என்ன பண்ணலாம்னா, டிஜிட்டல் சம்மந்தப்பட்ட எலக்ட்ரானிக்ஸில் யூஸ் பண்ணும்போது கரண்ட்டுகளை ஃபுல்லாக ரெடியூஸ் பண்ண முடியலனாலும் ஓரளவு ரெடியூஸ் பண்ணலாம். அது எப்படி ரெடியூஸ் பண்ணலாங்கிறது தான் இந்த ப்ராஜெக்ட். எப்படின்னா, இப்போ நம்ம வீட்டில் வந்து கரண்ட் லைட்டு சாயங்காலம் ஆன் பண்ணுவோம், ஒரு ஆறரைக்கு ஆன் பண்ணுவோம். காலையில் சில நேரம் மறந்து விட்டுட்டு போயிடுவோம். வேலைக்கு போகிற அவசரத்தில் ஏதாவது ரூமில் எரிஞ்சிட்டு இருக்கும். இப்படி நம்ம தெரு லைட்டும் நம்ம ஊரில் உள்ள ஊர் ஃபுல்லாக எரியிற தெரு லைட்டும் சாயங்காலம் ஆறு மணி ஏழு மணிக்கு இருட்டோன்னு ஆன் பண்ணுவாங்க. காலையில் வந்து அந்த கரெக்டான அஞ்சே முக்கால் ஆறு மணிக்கு வந்து ஆஃப் பண்ணதுக்கு நிறைய பேர் மாட்டிருக்காங்க. ஸோ என்ன அப்படி பண்ணாமல் இருக்கும்போது அந்த கரண்டோட அமௌண்ட் வந்து நமக்கு ரெடியூஸ் ஆகிட்டு கூடுது. கரண்ட் பில் இபி கட்டக்கூடிய தொகை வந்து கூடுது.
கரெக்டாக அந்த வெளிச்சம் வந்தோன்னா ஆஃப் ஆச்சுன்னா நமக்கு வந்து இல்லை ஒரு எக்ஸாக்ட் டைம் ஃபைவ் தேர்ட்டி இல்லை சிக்ஸ் ஓ கிளாக் கரெக்டாக ஆஃப் ஆகிட்டுனா நமக்கு வந்து கரண்ட் பில் கம்மியாகும். இன்னும் இது போக மோட்டார் டேங்க், நம்ம வாட்டர் டேங்குக்கு மோட்டார் எங்கேருந்தா போர் போட்டு அங்கேருந்து தண்ணி விட்டுருவோம். மோட்டரை ஆட்டோமேட்டிக்கலாக இன்றைக்கி உள்ள டிஜிட்டலில் ஆட்டோமேட்டிக் டைமரை போட்டு விட்டுருந்தாங்க. அது பாட்டில் கரண்ட் வந்து ஆன் ஆகிடுது. இங்கே டேங்கு வந்து டேங்கு சிந்திக்கிட்டே இருக்கும், ஆனால் மோட்டர் ஓடிட்டு இருக்கும், தண்ணியும் வேஸ்ட் ஆகும், கரண்ட் பில்லும் கூடிட்டு இருக்கு. இதே நமக்கு டேங்கு அஞ்சு மணி நேரத்தில் நிறைஞ்சிரும், இல்லை நாலரை மணி நேரத்தில் நிறைஞ்சிரும் செஞ்சால் அதுக்கு அங்கே ஒரு டைமர் போட்டுட்டேன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக நாலரை மணி நேரத்தில் ஆஃப் ஆயிரும், கரண்ட்டு சேவ் ஆகும், தண்ணி சேவ் ஆகும், ரெண்டு இது நமக்கு மிச்சப்படுது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு டைமர் இன்றைக்கி உங்களுக்கு நான் புது பாக்ஸ் ஆர்டர் பண்ணியிருக்கேன். அதை இப்போ ப்ராஜெக்டாக அதில் செஞ்சு காமிக்க போகிறேன். நீங்களும் உங்கள் கிராமத்தில் கரண்ட் பில்லை ரெடியூஸ் பண்ணணும்னா இப்படிப்பட்ட டைமரை மாட்டலாங்கிற ஐடியாவை உங்கள் இப்போ இருக்கிற பஞ்சாயத்து செயலருக்கோ இல்லை யார் ஆப்ரேட் பண்ணிருக்காங்களோ வாட்டர் டேங்க் அவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணி நீங்கள் பண்ணால் கண்டிப்பாக ஒரு பத்து பர்சன்டேஜ் டு இருபது பர்சன்டேஜ் கரண்ட் பில்லை ரெடியூஸ் பண்ண முடியுங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா தண்ணி வேஸ்ட் பண்ணுறது குறைச்சிடலாம். டேங்க் வந்து ஒரு சொட்டு கூட போகாது, டேங்க் உள்ளதில் நிறைஞ்சிரும்னா. இப்போ அது எப்படி பண்ணலாங்கிற ஐடியா கொடுக்குறேன், பாருங்கள். பிடிச்சிருந்தா உங்கள் ஊருக்கும் சஜஸ்ட் பண்ணுங்கள், சரிங்களா? புது பாக்ஸ் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன், அது இப்போ ஓப்பன் பண்ணுறேன். டைமர் வந்து multi purpose programmable digital timer. இதை நம்ம வந்து என்ன பர்பஸ்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அதை ஓப்பன் பண்ணுறேன், உள்ள என்னெல்லாம் இருக்குன்னு பார்ப்போம். ஒரு கேட்லாக் இருக்குது, எப்படி ஆப்ரேட் பண்ணலாங்கிற கேட்லாக். அடுத்தது வந்து எதிர்பார்த்த டைமர், டிஜிட்டல் டைமர். அப்புறம் அதுக்கு தேவையான பின்ஸ் கொடுத்துருக்காங்க. டைமரில் முதல்ல எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். டைமர் வந்து இது ஆன், நம்ம ஆன் பண்ணி வச்சுட்டா எப்பவும் ஆனில் இருக்கும். ஆட்டோவில் வச்சா நம்ம எந்த டைம் செட் பண்ணிக்கோமோ அந்த டயத்தில் அவுட்புட் வரும். ஆஃபில் வச்சா அவுட்புட்டே வராது. இதில் டைம் எப்படி செட் பண்ணலான்னா கிளாக்கை ப்ரெஸ் பண்ணிக்கிடணும். ப்ரெஸ் பண்ணிவிட்டு இன்றைக்கி மண்டேனா மண்டே, இது எத்தனை மணி எத்தனை மணி, ஹவர் மினிட்னா எத்தனை மினிட் அந்த மினிட். அப்புறம் டைமர் ப்ரெஸ் பண்ணிவிட்டு எந்த டயத்தில் ஆன் ஆகணும் அந்த டயத்தை கொடுக்கணும். டே இது எந்த திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை அதெல்லாம் கரண்ட் கொடுத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். புரியுதுல்ல? கிளாக்கை ப்ரெஸ் பண்ணிட்டு டே ஹவர் மினிட் ப்ரெஸ் பண்ணணும். அப்புறம் எந்த டைமத்தில் ஆன் ஆகணும் ஆஃப் ஆகணுங்கிறது டைமர் ஒருக்கா ப்ரெஸ் பண்ணால் ஆன் டைம் கேட்கும், ரெண்டாவது ப்ரெஸ் பண்ணால் ஆஃப் ஆஃப் பண்ணுற டைம் கேட்கும். ரிட்டர்ன் வரதா நம்ம மேனுவல் எல்லாம் கிளாக் ப்ரெஸ் பண்ணிட்டா ரிட்டர்ன் வெளியே வந்துடும். சரிங்களா? இப்போ வந்து பின்ன எல்லாம் அடிக்கணும், எல்லாத்துக்குமே தெரியும். இதுக்கு என்ன தேவைன்னா கட்டர், அப்புறம் கொஞ்சம் சின்ன சின்ன வயர்கள் தேவை. அதை நான் ஏற்கனவே கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுட்டேன் டைம் ஆகுங்கிறதுக்காக. இந்த மாதிரி இந்த பின்களை லைட்டாக வ வயரை ஸ்லீவ் பண்ணிவிட்டு வயரை ஸ்லீவ் பண்ணிவிட்டு நம்ம வயர் அடிக்கணும். ஒரு ரெண்டு வயர் வந்து இன்புட்டுக்கும், அப்புறம் ஒரு அவுட்புட் செக் பண்ணுறதுக்கு ஒரு பல்பு, அதுக்கு ரெண்டு வயரு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ முதல்ல கனெக்ஷன் எப்படின்னு சொல்லிடுறேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. ஒன்றும் ரெண்டும் வந்து இன்புட் கொடுக்கணும். இது ஏசிங்கிறதுனால எதை மாற்றி கொடுத்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நான் சஜஸ்ட் பண்ணுறது முதல்ல நியூட்ரல் கொடுங்க, ரெண்டாவது வந்து கரண்ட்டு கொடுங்க. இது வந்து இன்புட், அதிலே தெளிவாக போட்டிருக்காங்க. அடுத்து வந்து கான்டாக்ட் ஆர் ரேட்டிங். இது வந்து எவ்வளோ ஆம்ஸ் தாங்கன்னு போட்டிருக்காங்கன்னா பதினாறு ஆம்ஸ். பதினாறு ஆம்ஸ்னால் இரநூறு மூவாயிரம் வோல்ட் வரைக்கும் தாங்க, மூவாயிரம் வாட்ஸ் தாங்கன்னு போட்டிருக்காங்க. இன்றைக்கி தெருலைட்லாம் பத்து வாட்ஸ் போடும்போது பத்து பல்பு போட்டால் தான் முந்நூறு வாட்ஸ். நூறு பல்பு தெரு அங்கங்கே எரியிற பல்பு ஒரு நூறு பல்புக்கு தாங்கும். மோட்டாரும் ஃபைவ் ஹெச்பி மோட்டர்னா ஒரு எழுநூறு வாட்ஸ் வச்சாலும் ஐஎல் முப்பத்தஞ்சு ஃபைவ் ஹெச்பி மோட்டருக்கு. இது கான்டாக்டர் போட்டு போட்டால் பெட்டர், எதனா டேமேஜ் ஆகாது. ஒன்று வந்து நியூட்ரல் கொடுங்க, ரெண்டு ஃபேஸ் கொடுங்க, மூணுக்கு கரண்ட் கொடுக்கணும், அஞ்சில் அவுட்புட் எடுக்கலாம். ஸோ ரெண்டில் உள்ள கரண்ட் தூக்கி இதில் மூணில் கொடுத்துட்டா அஞ்சில் நம்ம டைம் செட் பண்ணுற டயத்துக்கு கரண்ட்டுங்க வந்துடும். ஒன்று வந்து திரும்பவும் சொல்கிறேன், நியூட்ரல், ரெண்டு கரண்ட்டு, மூணு வந்து நம்ம கரண்ட்டு இன்புட் கொடுக்கணும், நம்ம அவுட்புட்டுக்கான இது. அஞ்சில் அவுட்புட் வரும். இப்போ இணைக்கிறேன். இது நியூட்ரல் ஒன்றாம் நம்பர் கொடுக்குறேன். அடுத்து ரெண்டாம் நம்பர் வந்து கரண்ட்டுக்குள்ளே கொடுக்குறேன். மூணாம் நம்பர் வந்து கரண்ட்டு இன் இங்கே ஏற்கனவே கரண்ட் இதில் வருது, அதை மூணாம் நம்பரில் கொடுக்குறேன். எல்லாருக்கும் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், கரண்ட்டு தெரிய ஆப்ரேட் பண்ண தெரியாதவங்க இதை தயவுசெய்து இந்த ப்ராஜெக்ட் பண்ணாதீங்க. ஒரு நல்ல எலக்ட்ரீஷியனை வச்சு பண்ணுங்கள். கரண்ட்டு நாளைக்கு உயிருக்கு ஆபத்தே வந்துடும். மூணில் இப்போ கரண்ட் கொடுத்தாச்சு. அஞ்சில் ரெண்டில் உள்ள கரண்ட்டை தூக்கி மூணில் கொடுத்தாச்சு. ஸோ அஞ்சில் வந்து இப்போ கரண்ட் கொடுத்தா கரண்ட் வரும். டைமர் ஆன் பண்ணால் கரண்ட் வரும்.
அந்த அஞ்சாம் நம்பரில் வந்து மூணில் கொடுக்குற கரண்ட் வந்து அஞ்சாம் நம்பரில் வரும். கரண்ட்டு வேலை பார்க்க தெரியாதவங்க தயவுசெய்து தொடாதீங்க. அனுபவம் இருந்தால் தொடுங்க. எனக்கு ஏற்கனவே நான் எலக்ட்ரிக்கல் கோர்ஸ் நல்லா இன்ட்ரெஸ்ட்டு. ஆன்லைனில் நிறைய வீடியோ பார்த்து டயக்ராம் போட்டு படிச்சிருக்கேன். அதனால தான் இது ப்ராக்டிக்கலாக பண்ணிகிட்ருக்கேன். மற்ற யாரும் பண்ணாதீங்க. ஒன்றில் நியூட்ரல், ரெண்டில் கரண்ட்டு, ரெண்டில் கரண்ட்டு, மூணில் அஞ்சாவது ஒரு கரண்ட்டு. தேவையில்லாத பொருளாக நகட்டிடுங்க, டச் ஆகாமல். ஒன் ரெண்டு முதல் ரெண்டு பேர் போட்டிருக்கிறது மட்டும் ரெண்டாவது கரண்டில் கொடுக்குறேன். கை எங்கெங்கேயும் பற்றாமல். இப்போ டைமர் ஆன் ஆகிட்டு உங்களுக்கு பார்த்தாலே ஸ்க்ரீனில் தெரியும். இப்போ இதில் வந்து கிளாக் எப்படி செட் பண்ணலாம் அதை காமிக்கிறேன். இப்போ முதல்ல லைட் ஆன் பண்ணி வேணால் காமிச்சிருந்தேன். ஆன் கொடுத்தோன்னா பல்ப் எரிஞ்சிச்சு. இப்போ ஆஃப் பண்ணி ஆட்டோ வச்சுருக்கேன். ஆட்டோவில் ஒன்றும் டைம் செட் பண்ணல, அதனால் எரியலை. ஆஃப் கொடுத்தாலும் எரியாது, ஆட்டோ கொடுத்தாலும் டைம் செட் பண்ணாலும் எரியாது, ஆன் கொடுத்தா எரியுது. இப்போ டைம் எப்படி செட் பண்ணலாம்? கிளாக்கை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இப்போ மணி வந்து பன்னிரெண்டு இருபது.
ஒரு வாரம் வாழணும்.
டியூஸ்டே பன்னிரெண்டு பத்து. டைமர் எப்படி செட் பண்ணலாம் அதை காமிக்கிறேன். டைமரை ப்ரெஸ் பண்ணணும். ஆன் டைம் டே வந்து எல்லா கிழமையும் பன்னிரெண்டு பதினொன்றுக்கு செட் பண்ண போகிறேன். பன்னிரெண்டு பன்னிரெண்டு பத்து இருக்குது, நான் பன்னெண்டு பன்னிரெண்டு போடுறேன். ஆஃப் பண்ணுற டைம் வந்து பன்னெண்டு பதிமூணு, பன்னெண்டு பன்னெண்டு டைம் ஆட்டோமேட்டிக்காக லைட் எரியணும். ஆஃபு ஆன் ஆட்டோ பன்னிரெண்டு பன்னெண்டுக்கு லைட் எரியும். நாற்பத்தாறு கரண்ட்டு தெரியாதவங்க இது கனெக்ஷன் எதுவும் கொடுக்காதீங்க. இது கொடுக்குறதுனால கரெக்டான டயத்தில் ஆனாலும் கரெக்டான டயத்தில் ஆஃப் ஆயிரும். கரண்ட்டு மிச்சமாகும், வாட்டர் சேவ் ஆகும். லைட் எரிஞ்சிட்டுங்களா? இப்படி உங்கள் ஊர்லேயும் நீங்கள் சின்ன மினி சின்டெக்ஸ் டேங்கு, பெரிய மோட்டர் டேங்கு எல்லாத்துக்குமே இப்படிப்பட்ட டைமர் வந்து நீங்கள் மாட்டினீங்கன்னா மேன் பவர் குறைக்கலாம். அதாவது மேன் பவர் குறைக்கலாங்க, கரெக்டான டயத்தில் ஆன் பண்ணிடலாம். இன்னும் கரெக்டாக அது ஒரு நிமிஷத்தில் இப்போ ஆஃப் ஆயிரும். நான் எதுவுமே பண்ண போகிறதில்ல. டைம் செட் பண்ணியிருக்கு. தெரு லைட்டு கரெக்டாக சாயங்காலம் ஆறரைக்கு எரியணுமா ஆறரைன்னு வச்சிடலாம். காலையில் அஞ்சரைக்குன்னு வைக்கணுமா அஞ்சரைக்கு ஆஃப் பண்ணிடலாம். இதோட டயக்ராம் வீடியோ காமிக்கிறேன். இன்னும் பத்து இருபது செகண்ட் இருக்குது. ஒன்று ரெண்டு நியூட்ரல் மூணு வந்து லோடு கொடுக்கணும், அஞ்சில் வந்துடும். மாற்றி கொடுத்துக்கலாம். இப்போ ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தெட்டு ஐம்பத்தொம்போது அறுபது கரெக்டாக ஆஃப் ஆகிட்டு டைம் செட் பண்ணியிருந்து டைமரில். இப்படி நீங்களும் உங்களுக்கு தெருலைட்டுக்கு, கரண்ட்டுக்கு, மோட்டருக்கு எல்லாத்தையும் டைம் செட் பண்ணி கரெக்டான டயத்தில் பண்ணலாம். இதனால் நமக்கு என்ன கிடைக்குதுன்னா கரண்ட் பில் குறைக்கலாம். மின்சார பில்லை குறைச்சிட்டாலே ஊராட்சியில் உள்ள நிதி நிறைய மிச்சப்படும். இதை பண்ணுங்கள். என்னுடைய பேர் ஜான்சன். தொடர்புக்கு nine five double zero one nine four three nine five.
என்னுடைய Facebook I D Johnson G, Facebook page வந்து Cmcell தொடர்புக்கு, ட்விட்டர் வந்து அட் Cmcell Johnson இல்லைனா Cmcell ஜேன்னு இருக்கும். யூடியூப் சேனல் வந்து Cmcell Johnson. என்னுடைய இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் கொடுங்க. இது மாற்றுக்கிறது இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஊராட்சியிலையும் உங்கள் ஊராட்சி மின்சாரத்துறையை குறைக்கிறதுக்கு இது ஒரு நல்ல ஐடியா இருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you.